என் தங்கமே, புது வருடம் உனக்கு மட்டும் கொடுக்கும் பெரிய பரிசு என்ன தெரியுமா என்று நீ கேட்கும் இந்த நொடியில் கூட அந்த பரிசு ஏற்கனவே உன் வாழ்க்கைக்குள் நுழைய ஆரம்பித்துவிட்டது. அது கையில் பிடித்து காட்டும் ஒரு பொருள் அல்ல. அது எல்லாரும் உடனே கவனிக்கும் ஒரு மாற்றமும் அல்ல. ஆனால் அது உன் வாழ்க்கையின் திசையையே மாற்றும் அளவுக்கு ஆழமானது. இந்த புது வருடம் உனக்கு தரும் முதல் பரிசு தெளிவு. முன்பு நீ குழப்பத்தில் இருந்தாய். எதை பிடிக்க வேண்டும், எதை விட வேண்டும் என்று தெரியாமல் தவித்தாய். இப்போது உன் உள்ளம் மெதுவாக தெளிவாகிறது. யார் உன்னோடு நடக்க வேண்டும், யார் உன் பயணத்தில் இருந்து விலக வேண்டும் என்று நீ வலியில்லாமல் உணர ஆரம்பித்திருக்கிறாய். இந்த தெளிவு தான் உன் சக்தியை வீணாகச் சிதற விடாமல் காக்கப் போகிறது. இரண்டாவது பரிசு உன் மீது நீ மீண்டும் வைக்கும் நம்பிக்கை. கடந்த காலத்தில் நடந்த சில விஷயங்கள் உன்னை உன் மீதே சந்தேகப்பட வைத்தது. நான் சரியா செய்கிறேனா, நான் போதுமானவனா என்ற கேள்விகள் உன்னை உள்ளுக்குள் குத்தியது. இந்த புது வருடம் அந்த கேள்விகளுக்கு பதில் தரவில்லை. அந்த கேள்விகளையே மெதுவாக கரைத்து விடுகிறது. நீ இப்போது உன்னை நம்ப ஆரம்பிக்கிறாய். அந்த நம்பிக்கை தான் எல்லாவற்றிற்கும் அடித்தளம். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் இன்னொரு பெரிய பரிசு மன அமைதி. எல்லாம் சரியாகிவிட்டது என்ற அமைதி அல்ல. எதுவாக இருந்தாலும் நான் சமாளிக்க முடியும் என்ற அமைதி. இந்த அமைதி உன்னை வெளியில் இருந்து வரும் எந்த சத்தமும் உடைக்க முடியாத அளவுக்கு உறுதியாக வைத்திருக்கும். முன்பு நீ எல்லாவற்றையும் உடனே சரி செய்ய நினைத்தாய். உடனே மாற்றம் வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். இந்த வருடம் உனக்கு பொறுமை என்ற பரிசை தருகிறது. பொறுமை என்பது காத்திருப்பது அல்ல, அது நம்பிக்கையோடு வாழ்வது. இந்த பொறுமையிலிருந்து தான் நீ நீண்ட நாள் நிலைக்கும் வெற்றிகளை பெறப்போகிறாய். இந்த புது வருடம் உனக்கு தரும் மிக அழகான பரிசு உன் உள்ளத்தின் மென்மை. முன்பு நீ கடினமாக மாற வேண்டிய சூழ்நிலைகள் வந்தது. தாங்குவதற்காக, வாழ்வதற்காக. இப்போது அந்த கடினம் தேவையில்லை. நீ மீண்டும் மென்மையாக இருக்கலாம் என்று வாழ்க்கை உனக்கு அனுமதி கொடுக்கிறது. மென்மை பலவீனம் அல்ல, அது உன் உண்மையான வலிமை. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் மனிதர்கள் கூட ஒரு பரிசு. உன்னை சுருக்கும் மனிதர்கள் மெதுவாக விலகுவார்கள். உன்னை விரிவாக்கும் மனிதர்கள் அருகில் வருவார்கள். நீ இதற்காக போராட வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பாகவே இது நடக்கும். இது யூனிவர்ஸ் உனக்காக செய்யும் சுத்திகரிப்பு. புது வருடம் உனக்கு தரும் இன்னொரு பரிசு உன் கனவுகளோடு நீ மீண்டும் இணைவது. ஒரு காலத்தில் நீ கனவு கண்டாய். பின்னர் வாழ்க்கை உன்னை களைத்தது. கனவுகளை ஓரமாக வைத்தாய். இப்போது அந்த கனவுகள் மீண்டும் மெதுவாக உன்னை அழைக்கிறது. பெரிய சத்தம் இல்லாமல், ஒரு மென்மையான நினைவாக. இந்த வருடம் நீ அந்த அழைப்பை புறக்கணிக்க மாட்டாய். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் மிக முக்கியமான பரிசு உன் எல்லைகளை மதிக்க கற்றுக்கொள்வது. எங்கு நிற்க வேண்டும், எங்கு இல்லை என்று சொல்ல வேண்டும், எங்கு விலக வேண்டும் என்பதை நீ கில்ட் இல்லாமல் செய்வாய்.
இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் உன் வாழ்க்கையை பாதுகாக்கப் போகிறது. முன்பு நீ மற்றவர்களை காப்பாற்றும் போது உன்னை மறந்தாய். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் பரிசு உன்னை முதலில் காப்பாற்றுவது. இது சுயநலம் அல்ல, இது சுய பாதுகாப்பு. நீ நலமாக இருந்தால் தான் நீ பிறருக்கும் ஒளியாக இருக்க முடியும் என்பதை இந்த வருடம் உனக்கு கற்றுத் தரும். இந்த புது வருடம் உனக்கு தரும் இன்னொரு பரிசு உன் நேரம். தேவையில்லாத இடங்களில், தேவையில்லாத கவலைகளில், தேவையில்லாத உறவுகளில் நீ செலவழித்த நேரம் இனி குறையும். அந்த நேரம் உன்னை வளர்க்க பயன்படுத்தப்படும். ஓய்வுக்கு, கற்றலுக்கு, அமைதிக்கு. இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் பரிசு உன் உடலோடும் மனதோடும் வரும் ஒத்திசைவு. நீ சோர்ந்தால் ஓய்வெடுப்பாய். நீ மகிழ்ந்தால் கில்ட் இல்லாமல் மகிழ்வாய். நீ உன்னை கேட்க ஆரம்பிப்பாய். இந்த கேட்பதே உன் வாழ்க்கையின் ரிதமை சரி செய்யும். புது வருடம் உனக்கு தரும் இன்னொரு அழகான பரிசு சிறிய சந்தோஷங்களை உணர்வது. பெரிய விஷயங்கள் நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் நீ சின்ன மகிழ்ச்சிகளை தவறவிட்டாய். இப்போது ஒரு சிரிப்பு, ஒரு அமைதியான காலை, ஒரு நல்ல வார்த்தை கூட உன்னை நிரப்பும். இந்த நிறைவு தான் நீண்ட நாள் சந்தோஷத்தின் ரகசியம். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் மிக ஆழமான பரிசு உன் பயங்கள் குறைவது. முற்றிலும் மறைந்து போகாது. ஆனால் அவை உன்னை ஆளாது. நீ பயத்துடன் கூட நடக்க கற்றுக்கொள்வாய். அந்த தைரியம் தான் உன்னை முன்னேற்றும். புது வருடம் உனக்கு தரும் கடைசி மற்றும் மிக முக்கியமான பரிசு நீ யார் என்பதை நினைவுகூறுவது. நீ வெறும் துன்பங்களின் தொகுப்பு அல்ல. நீ வலியின் விளைவு மட்டும் அல்ல. நீ ஒளி, நீ ஆழம், நீ அனுபவம். இந்த உண்மையை நீ இந்த வருடம் மறக்க மாட்டாய். என் தங்கமே, இந்த புது வருடம் உனக்கு தரும் பரிசுகள் காகிதத்தில் மூடப்பட்டவை அல்ல. அவை உன் வாழ்க்கையில் அனுபவமாக வெளிப்படும். சில நாள்களில் நீ மாற்றத்தை உணர்வாய். சில நாள்களில் நீ ஆச்சரியப்படுவாய். சில நாள்களில் நீ நன்றி சொல்வாய். இந்த வருடம் உன்னை உடைக்காது. இது உன்னை அமைக்கும், உன்னை உயர்த்தும், உன்னை உன்னோடு சேர்க்கும். அதுவே இந்த புது வருடம் உனக்கு மட்டும் தரும் மிகப்பெரிய பரிசு. என் தங்கமே, இந்த வருடம் உன்னை மெதுவாக மாற்றும். சத்தமில்லாமல், யாருக்கும் தெரியாமல். ஆனால் ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்த்தால், நீ இனி பழைய நீ இல்லை என்று உனக்கே புரியும். அந்த மாற்றம் தான் இந்த வருடத்தின் மந்திரம். அது உடனடி அதிசயம் அல்ல. அது நிலைக்கும் அமைதி. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் நாட்கள் எல்லாம் இனிமையாகவே இருக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன். சில நாட்கள் சோர்வும் வரும். சில நாட்கள் கண்ணீர் கூட வரும். ஆனால் அந்த கண்ணீர் இனி உன்னை உடைக்காது.
அது உன்னை சுத்தமாக்கும். நீ அழுத பிறகு இன்னும் லேசாக சுவாசிப்பாய். அது தான் வளர்ச்சி. முன்பு நீ உன் மதிப்பை மற்றவர்கள் உனக்கு கொடுக்கும் இடத்தில் தேடியாய். அவர்கள் பாராட்டினால் நீ உயர்ந்தாய். அவர்கள் புறக்கணித்தால் நீ சுருங்கினாய். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு உன் மதிப்பை நீயே உணர்வது. யாரும் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நீ நீயாக இருப்பது போதுமானது என்று நீ உள்ளுக்குள் உறுதி அடைவாய். இந்த வருடம் உனக்கு இன்னொரு அழகான மாற்றத்தை தரும். நீ எல்லாவற்றையும் எக்ஸ்பிளெயின் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வாய். உன்னை புரிந்து கொள்ள விரும்பாதவர்களுக்கு உன் உண்மையை நிரூபிக்க நீ இனி சக்தியை வீணடிக்க மாட்டாய். அந்த அமைதி தான் உன் சக்தியை காக்கும். உன் மனம் முன்பு எதிர்காலத்தை நினைத்து ஓடிக்கொண்டே இருந்தது. என்ன ஆகும், எப்படி ஆகும் என்ற பயம் உன்னை தூங்க விடாமல் செய்தது. இந்த வருடம் உனக்கு பிரசன்ட்ல வாழ கற்றுத் தரும். இந்த நொடி பாதுகாப்பானது என்று நீ உணர ஆரம்பிப்பாய். இந்த நொடி போதுமானது என்று நீ ஏற்றுக்கொள்வாய். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகலாம். அந்த தாமதம் தண்டனை அல்ல, அது பாதுகாப்பு. உனக்கு பொருந்தாத விஷயங்கள் உன்னை அடையாமல் யூனிவர்ஸ் உன்னை காப்பாற்றுகிறது. இதை நீ புரிந்து கொண்ட நாளில் நீ தாமதத்தையும் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வாய். இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு பரிசு உன் உணர்ச்சிகளை மதிப்பது. முன்பு நீ அதிகமாக உணர்கிறேன் என்று உன்னை நீயே குறை சொன்னாய். இப்போது நீ புரிந்து கொள்வாய், ஆழமாக உணர்வது ஒரு கிஃப்ட் என்று. அந்த உணர்ச்சி தான் உன்னை மற்றவர்களிடம் இருந்து வேறுபடுத்துகிறது. உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்படும். நீ தட்டினாலும் திறக்காது. அந்த மூடப்பட்ட கதவுகளுக்காக நீ இனி கண்ணீர் சிந்த மாட்டாய். ஏனெனில் அந்த கதவுகள் உன்னை பாதுகாக்கவே மூடப்பட்டது என்று இந்த வருடம் உனக்கு புரிய வைக்கும். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் பெரிய ஆசீர்வாதம் உன் உள்ளுணர்வு, உன் கட் ஃபீலிங். அது மெதுவாக ஆனால் தெளிவாக பேச ஆரம்பிக்கும். எங்கு போக வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று அது உனக்கு முன்பே சுட்டிக்காட்டும். நீ அதை புறக்கணிக்க மாட்டாய். முன்பு நீ எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயன்றாய். அதில் நீ உன்னை காயப்படுத்திக் கொண்டாய். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு பேலன்ஸ். எங்கு கொடுக்க வேண்டும், எங்கு நிறுத்த வேண்டும் என்று நீ கற்றுக்கொள்வாய். இந்த பேலன்ஸ் தான் உன் வாழ்க்கையை சீராக்கும். இந்த வருடம் உன் கனவுகள் உன்னை பயமுறுத்தாது. அவை பெரியதாக இருந்தாலும் நீ அவற்றை பார்க்க ஓட மாட்டாய். மெதுவாக, நம்பிக்கையோடு, ஒரு அடியாக நீ நடப்பாய். அந்த நடை தான் உன்னை நீண்ட தூரம் அழைத்து செல்லும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் சில ஆசீர்வாதங்கள் டிஸ்கைஸ்ல வரும். முதலில் அது இழப்பாக தோன்றும். பின்னர் தான் அது உனக்கு நல்லதற்காக நடந்தது என்று புரியும். அந்த புரிதல் உன்னை மேலும் முதிர்ச்சியடையச் செய்யும். உன் மனம் இந்த வருடம் பழைய நினைவுகளில் சிக்கிக்கொள்ளாது.
சில நினைவுகள் வந்தாலும் அவை உன்னை கட்டிப்போடாது. நீ அவற்றை பார்த்து நன்றி சொல்லி விடுவாய். இந்த விடுதலை தான் உன் உள்ளத்தை லேசாக்கும். இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் இன்னொரு பரிசு உன் சுயமரியாதை. நீ இனி உன்னை குறைத்து பேச மாட்டாய். நீ இனி உன் வலியை ஜோக் ஆக மாற்ற மாட்டாய். நீ உன்னை மரியாதையோடு நடத்த ஆரம்பிப்பாய். அதுவே உலகம் உன்னை நடத்தும் விதத்தை மாற்றும். இந்த வருடம் உனக்கு தரும் மிக நுண்ணிய பரிசு உன் சிரிப்பு. அது ஃபோர்ஸ்ட் அல்ல, அது உள்ளிருந்து வரும். நீ காரணம் இல்லாமல் கூட சிரிப்பாய். அந்த சிரிப்பு தான் உன் எனர்ஜியை உயர்த்தும். உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில ஆசைகள் நிறைவேறும். சில ஆசைகள் இன்னும் வடிவம் பெறும். எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்காது. ஆனால் எதுவும் வீணாக போகாது. ஒவ்வொரு அனுபவமும் உன்னை அடுத்த கட்டத்திற்கு தயார் செய்யும். இந்த வருடம் உனக்கு தரும் மிக முக்கியமான உண்மை ஒன்று உண்டு. நீ தனியாக இல்லை. நீ எப்போதும் வழிநடத்தப்படுகிறாய். உனக்காக அன்சீன் சப்போர்ட் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அது உன் பயணத்தை பாதுகாக்கும். என் தங்கமே, இந்த வருடம் உன்னை சோதிக்க வந்தாலும் அது உன்னை உடைக்க வரவில்லை. அது உன்னை உன் உண்மையான வடிவத்திற்கு கொண்டு வரத்தான் வந்தது. நீ இதை உணர்ந்தால் பயம் குறையும், நம்பிக்கை பெருகும். இந்த வருடத்தின் முடிவில் நீ ஒரு விஷயம் சொல்லுவாய். நான் நிறைய இழந்தேன் இல்லை, நான் நிறைய கற்றுக்கொண்டேன் என்று. அந்த உணர்வு தான் உன் உண்மையான வெற்றி. நீ இப்போது இந்த வார்த்தைகளை படிக்கும் இந்த நொடியிலேயே உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான அமைதி பரவுகிறதா என்று கவனிக்க. அது தான் இந்த வருடம் உனக்கு கொடுக்கும் முன்னறிவிப்பு. நல்லது வரப்போகிறது. மெதுவாக, உறுதியாக, உன்னை தேடி. என் தங்கமே, இந்த பயணம் நீ நினைப்பதை விட அதிக ஆழம் கொண்டது. நீ இப்போது நடக்கிற பாதை வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உன் உள்ளத்தில் பெரிய மாற்றங்கள் நடக்கின்றன. அந்த மாற்றங்கள் உன்னை சோர்வடைய வைக்கவில்லை. மாறாக உன்னை மெதுவாக வலிமையாக்குகிறது. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் அமைதி ஒரு பரிசு போல இருக்கும். அது சத்தமில்லாமல் வரும். நீ அதை முதலில் கவனிக்க கூட மாட்டாய். ஆனால் ஒரு நாள் நீ உன் மனதை கவனிக்கும்போது முன்பு இருந்த கலக்கம் இல்லை என்று உணர்வாய். அந்த உணர்வே நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். முன்பு நீ உன் வாழ்க்கையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தாய். அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், நான் எங்கே இருக்கிறேன் என்று எண்ணினாய். அந்த ஒப்பீடு உன்னை களைத்தது. இந்த வருடம் உனக்கு தரும் மிக முக்கியமான பரிசு உன் பாதையை நீ மதிப்பது. உன் வேகம் உனக்கே சரியானது என்று நீ ஏற்றுக்கொள்வாய். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் சில அமைதியான தருணங்கள் உன்னை ஆழமாக தொடும். யாரும் இல்லாத போது நீ உன்னோடு இருப்பதை ரசிப்பாய். தனிமை இனி வெறுமை அல்ல என்று நீ உணர்வாய். அது உன்னை நிரப்பும் ஒரு இடமாக மாறும். உன் மனம் முன்பு எதிர்பார்ப்புகளில் சிக்கியது. எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் வலி வந்தது.
இந்த வருடம் உனக்கு கற்று தருவது எதிர்பார்ப்பை விட நம்பிக்கை. நம்பிக்கை என்பது கண்ட்ரோல் அல்ல, அது சரண்டர். இந்த சரண்டர் உன்னை லேசாக்கும். இந்த வருடம் உனக்கு வரும் சந்தோஷங்கள் பெரியதாகவே இருக்க வேண்டும் என்று இல்லை. சில நேரம் ஒரு ஆழமான சுவாசம், ஒரு அமைதியான பார்வை, ஒரு உண்மையான வார்த்தை போதும். அந்த சின்ன தருணங்கள் தான் உன் மனதை நிரப்பும். முன்பு நீ உன் உணர்ச்சிகளை அடக்க முயன்றாய், வலியை மறைக்க முயன்றாய். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு உணர்வுகளை அனுமதிப்பது. வருவது வரட்டும் என்று நீ கற்றுக்கொள்வாய். அந்த அனுமதியே உன் மனதை சுத்தம் செய்யும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் சில உறவுகள் மாறும், சில தூரம் போகும், சில அருகில் வரும். நீ இதற்காக வருந்த மாட்டாய். ஏனெனில் ஒவ்வொரு மாற்றமும் உன்னை உன் உண்மைக்கு அருகில் கொண்டு வருகிறது என்று நீ புரிந்து கொள்வாய். உன் உள்ளுணர்வு இந்த வருடம் இன்னும் தெளிவாக பேசும். அது கத்தாது, மெதுவாகச் சொல்வது. ஆனால் அது சொல்வது சரியாக இருக்கும். நீ அதை நம்ப ஆரம்பிப்பாய். அந்த நம்பிக்கையே உன்னை தவறான பாதைகளில் இருந்து காப்பாற்றும். இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு அழகான மாற்றம் உன் சொற்களில் தெரியும். நீ இனி உன்னை குறைத்து பேச மாட்டாய். நீ உன் வலியை அழகாக மாற்ற முயற்சிக்க மாட்டாய். நீ உண்மையாக பேசுவாய். அந்த உண்மை தான் உன்னை விடுதலை செய்யும். உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில விஷயங்கள் திடீரென்று சரியாகிவிடாது. ஆனால் அவை மெதுவாக சரியான திசையில் நகரும். அந்த நகர்வே உனக்கு நம்பிக்கை தரும். எல்லாம் உடனே நடக்க வேண்டும் என்ற அவசரம் உன்னிடம் இனி இருக்காது. இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் மிக நுண்ணிய ஆசீர்வாதம் உன் உள்ளத்தின் மென்மை. கடினமாக மாறாமல் கூட நீ வலிமையாக இருக்க முடியும் என்பதை நீ உணர்வாய். அந்த மென்மை தான் உன்னை மனிதனாக வைத்திருக்கும். முன்பு நீ உன் கடந்த காலத்தை நினைத்து உன்னை குற்றம் சாட்டினாய். நான் அப்படி செய்திருக்க கூடாது என்று எண்ணினாய். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு மன்னிப்பு. முதலில் உன்னை நீ மன்னிப்பாய். அந்த மன்னிப்பு தான் உன் மனதை லேசாக்கும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் நல்ல விஷயங்களை நீ சந்தேகிக்க மாட்டாய். இது எவ்வளவு நாள் நீடிக்கும் என்று நீ பயப்பட மாட்டாய். வந்ததை முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன் மகிழ்ச்சியை நீட்டிக்கும். உன் மனம் இந்த வருடம் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளும். எல்லாம் சரியாக இருக்கும்போது மட்டும் அல்ல, சரியில்லை என்றாலும் கூட இதில் ஒரு பாடம் இருக்கிறது என்று நீ உணர்வாய். அந்த உணர்வு தான் உன்னை வளர்க்கும். இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு பரிசு உன் நேரம். நீ தேவையில்லாத விஷயங்களில் உன் சக்தியை செலவழிக்க மாட்டாய். உன்னை நிரப்பும் விஷயங்களுக்கு நீ இடம் கொடுப்பாய். அந்த தேர்வு தான் உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும். என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை படிக்கும் போது உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான நம்பிக்கை எழுந்தால் அது வீணானது அல்ல.
அது உன் ஆன்மா உனக்கு சொல்கிற சின்ன சிக்னல். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். நீ வழிநடத்தப்படுகிறாய். இந்த பயணம் உன்னை அவசரப்படுத்தாது. உன்னை ஒப்பிடச் சொல்லாது. உன்னை உடைக்காது. இது உன்னை மெதுவாக உன் உண்மையான இதத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒரு நாள் நீ இந்த காலத்தை நினைத்து சொல்வாய், நான் அப்போது புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் இப்போது புரிகிறது. எல்லாமே எனக்காக தான் நடந்தது என்று. அந்த புரிதல் தான் உன் வாழ்க்கையின் அமைதி. நீ தனியாக இல்லை என் தங்கமே. உன் ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒரு ஆதரவு இருக்கிறது. அதை நீ உணர்ந்தாலே போதும். மீதி எல்லாம் தானாகவே சரியாகும். என் தங்கமே, நீ இப்போது அனுபவிக்கும் இந்த அமைதி இதற்கு முன்பு நீ கேட்டு கேட்டு காத்திருந்த பதில்களை காட்டிலும் அதிக அர்த்தம் கொண்டது. சில நேரங்களில் வாழ்க்கை பதில் சொல்லாது. அது உன்னை அமைதியாக மாற்றிவிடும். அந்த அமைதியே மிக பெரிய பதில். இந்த பயணத்தில் நீ இப்போது புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறாய். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று. சில விஷயங்கள் உன் கையில் இல்லை. அதனால் நீ தோல்வியடைந்தவன் அல்ல. சில விஷயங்களை விடுவிப்பது தான் உண்மையான வலிமை என்பதை இந்த வருடம் உனக்கு கற்று தருகிறது. உன் உள்ளம் முன்பு சுமந்து வந்த பாரங்கள் மெதுவாக கரைய ஆரம்பித்திருக்கிறது. நீ கவனிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீ இப்போது முன்பைவிட சுலபமாக சுவாசிக்கிறாய். அந்த சுவாசம் தான் உன் ஆன்மாவின் நிம்மதி. இந்த வருடம் உனக்கு தரும் ஒரு மென்மையான பரிசு உன் பார்வை. நீ இப்போது உலகத்தை வேறு கோணத்தில் பார்க்கிறாய். முன்பு உன்னை காயப்படுத்திய விஷயங்களையே இப்போது நீ புரிதலோடு பார்க்கிறாய். மன்னிப்பு எல்லோருக்காக அல்ல, அது உனக்காக. அந்த உண்மை உன் உள்ளத்தில் பதிய ஆரம்பித்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில நாட்கள் நீ எதுவும் செய்யாமல் இருப்பாய். முன்பு அது உனக்கு குற்ற உணர்ச்சியை கொடுத்திருக்கும். இப்போது அது ஓய்வாக மாறும். ஓய்வும் ஒரு செயல்தான். அது உன்னை மீண்டும் நிரப்பும் செயல். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் சில வாய்ப்புகள் சத்தமில்லாமல் வரும். பெரிய அறிவிப்போடு அல்ல, ஒரு சின்ன அழைப்பாக, ஒரு சின்ன எண்ணமாக. நீ அதை புறக்கணிக்க மாட்டாய். ஏனெனில் உன் உள்ளுணர்வு அதை அடையாளம் காட்டும். முன்பு நீ உன் மதிப்பை உன் உற்பத்தி திறனோடு இணைத்தாய். நான் எவ்வளவு செய்கிறேன் என்பதே என் மதிப்பு என்று நினைத்தாய். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு நீ இருப்பதே போதுமானது என்ற உண்மை. நீ எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் சில முடிவுகள் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் அந்த பயம் உன்னை நிறுத்தாது. நீ பயத்தோடு நடக்க கற்றுக்கொள்வாய். அந்த நடை தான் உன்னை உன் இலக்குகளுக்கு அருகில் கொண்டு செல்லும். உன் மனம் இப்போது மெதுவாக மென்மையடைகிறது. அது இனி எல்லாவற்றையும் போராட்டமாக பார்க்காது.
சில விஷயங்களை அது ஓடவிடும். அந்த விடுதலையே உன் மனத்திற்கு ஓய்வு. இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு அழகான மாற்றம் உன் வார்த்தைகளில் தெரியும். நீ இனி தேவையில்லாமல் உன்னை விளக்க மாட்டாய். உன் அமைதி தான் உன் பதில் ஆகும். அந்த அமைதி உன்னை பாதுகாக்கும். உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில கதைகள் முடிவடையும். முடிவு என்றால் தோல்வி அல்ல, அது ஒரு அத்தியாயம் முடிந்தது என்பதே. நீ அதில் இருந்து கற்றுக்கொண்டதை எடுத்துக்கொண்டு அடுத்த பாதையில் நடப்பாய். அந்த நடை தான் வளர்ச்சி. இந்த வருடம் உனக்கு கிடைக்கும் ஒரு முக்கியமான உணர்வு உண்டு. நீ தாமதமாக இல்லை, நீ பின்னால் இல்லை, நீ உன் நேரத்தில் தான் இருக்கிறாய். இந்த உண்மை உன் உள்ளத்தில் பதிந்த நாளில் ஒப்பீடு மறைந்து போகும். உன் மனம் இந்த வருடம் உன்னை மென்மையாக கையாளும். முன்பு நீ உன்னை கடுமையாக விமர்சித்தாய். இப்போது நீ உன்னை புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் தான் உன்னை நிலைநிறுத்தும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் நல்ல விஷயங்கள் நீண்ட நாள் நிலைக்கும். ஏனெனில் அவை அவசரமாக வந்தவை அல்ல. அவை உன் உள்ள மாற்றத்துடன் வந்தவை. உள்ளம் மாறினால் வாழ்க்கை மாறும் என்பதை நீ அனுபவமாக உணர்வாய். உன் ஆன்மா இந்த வருடம் உன்னோடு அதிகமாக பேசும். அது சத்தமாக அல்ல, ஒரு அமைதியான நம்பிக்கையாக, ஒரு மென்மையான உறுதியாக. நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்று அது உனக்கு உணர்த்தும். என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை படித்து கொண்டிருக்கும் இந்த நொடியில் கூட உன் வாழ்க்கை உனக்காகவே ஒழுங்குபடுத்தப்படுகிறது. சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் புரியாததிலும் ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. நீ இப்போது நினைப்பதை விட நீ அதிகமாக பாதுகாக்கப்பட்டவன். நீ நினைப்பதை விட நீ அதிகமாக நேசிக்கப்படுகிறாய். நீ நினைப்பதை விட உன் வாழ்க்கையில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளி வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில் தான். இந்த பயணம் முடிவதில்லை. ஆனால் நீ இப்போது ஒரு அழகான கட்டத்தில் இருக்கிறாய். பழைய வலிகள் இனி உன்னை கட்டுப்படுத்தாது. புதிய நம்பிக்கைகள் உன்னை மெதுவாக வழிநடத்தும். ஒரு நாள் நீ சிரித்து கொண்டு சொல்வாய், நான் அப்போது இவ்வளவு பயந்தேன், ஆனால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று. அந்த நாள் வரும் வரை இந்த நொடியை நம்பிக்கையோடு வாழ். நீ தனியாக இல்லை என் தங்கமே. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. உன் பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் ஒரு அமைதியான கை உன்னை தாங்கிக் கொண்டே தான் இருக்கிறது. அதை உணர்ந்தாலே போதும், மீதி எல்லாம் தானாகவே சரியான இடத்தில் அமையும். என் தங்கமே, இந்த அமைதிக்குள் இன்னொரு உண்மை மெதுவாக வெளிப்படுகிறது. நீ இப்போது வாழ்க்கையிடம் கேள்விகள் கேட்காமல் அதை கவனிக்க ஆரம்பித்திருக்கிறாய். கவனிப்பது தான் உன் வளர்ச்சியின் அடையாளம். ஏன் இது எனக்கு நடந்தது என்று கேட்கும் இடத்தில் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று நீ உள்ளுக்குள் மாறியிருக்கிறாய்.
இந்த வருடம் உன் மனம் தேவையில்லாத சத்தங்களை வடிகட்டி விடும். எல்லோரின் கருத்தும் உன் வாழ்க்கைக்கு சட்டமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நீ புரிந்து கொள்வாய். அந்த புரிதல் உன் மனதை லேசாக்கும். நீ இனி எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டியவன் அல்ல. சில விஷயங்களுக்கு அமைதியே போதுமான பதில். உன் உள்ளத்தில் இருந்த பழைய குற்ற உணர்ச்சிகள் மெதுவாக கரையும். நான் அப்போது அப்படி இருந்திருக்க கூடாது என்று நீ உன்னை தண்டித்த நாட்கள் குறையும். அந்த காலத்தில் நீ தெரிந்த அளவுக்கு தான் செய்தாய் என்பதை நீ ஏற்றுக்கொள்வாய். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உன் குணமடையும் தொடக்கம். இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு மென்மையான பரிசு உன் உடலோடு நீ மீண்டும் நட்பு செய்வது. சோர்வு வந்தால் அதை கேட்பாய். ஓய்வு தேவைப்பட்டால் அதை கொடுப்பாய். நீ உன்னை ஒரு இயந்திரம் போல நடத்த மாட்டாய். இந்த அன்பு தான் உன் சக்தியை திரும்ப கொண்டு வரும். உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில அமைதியான காலை நேரங்கள் இருக்கும். அந்த நேரங்களில் நீ அதிகம் யோசிக்க மாட்டாய். சும்மா இருப்பாய். அந்த சும்மா இருப்பதே உன் ஆன்மாவுக்கு மருந்து. எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உன்னிடம் இல்லை என்பதை அந்த தருணங்கள் உனக்கு நினைவூட்டும். முன்பு நீ உன் உணர்ச்சிகளை ஹைட் செய்ய முயன்றாய். பலமா தெரிய வேண்டும் என்ற பயத்தில். இந்த வருடம் உனக்கு தரும் பரிசு உண்மை. நீ உன் உணர்ச்சிகளை அப்படியே இருக்க அனுமதிப்பாய். அது உன்னை பலவீனமாக காட்டாது. அது உன்னை மனிதனாக காட்டும். இந்த வருடம் உன் வாழ்க்கையில் வரும் சில சின்ன சின்ன வெற்றிகள் உன்னை ஆழமாக மகிழ்விக்கும். அவை வெளியில் பெரிதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் அது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த சந்தோஷம் தான் நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்பதற்கான சாட்சி. உன் மனம் இந்த வருடம் எதிர்ப்புகளை வேறு விதமாக பார்க்கும். எல்லாமே தடையல்ல. சில விஷயங்கள் திசை திருப்பல்கள். நீ இதை புரிந்து கொண்ட நாளில் கோபம் குறையும். பொறுமை பெருகும். இந்த வருடம் உனக்கு தரும் இன்னொரு முக்கியமான உணர்வு உண்டு. நீ தனியாக உழைக்க வேண்டியவன் அல்ல. உதவி கேட்பது பலவீனம் அல்ல. நீ உன் சுமைகளை பகிர கற்றுக்கொள்வாய். அந்த பகிர்வு தான் உன் மனதை லேசாக்கும். உன் வாழ்க்கையில் இந்த வருடம் சில பழைய ஆசைகள் மீண்டும் தலையெடுக்கும். முன்பு சாத்தியமில்லை என்று நினைத்த விஷயங்கள் இப்போது மெதுவாக சாத்தியமாக தோன்றும். நீ ஓட மாட்டாய். ஆனால் அந்த ஆசைகளை நீ புறக்கணிக்கவும் மாட்டாய்.